அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ரிசிக்கை அல்லாஹ் நிர்ணயம் செய்திருக்கிறான். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த ரிசுக்குடைய உணவை சாப்பிடாமல் இந்த உலகத்தை விட்டு அவர்கள் மறைய மாட்டார்கள், மரணத்தை தொட மாட்டார்கள். என்ன ரிசுக் அவங்களுக்கு எழுதியிருக்கோ அந்த ரிசுக்கை அவர்கள் சாப்பிடுகின்ற வரை இந்த உலகத்தில் அவர்கள் ஹயாத்தாக இருப்பார்கள். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அந்த ரிசுக்குடைய நேரம் முடிகின்ற பொழுது இந்த உலகத்தை விட்டு அல்லாஹ் அவர்களை மரணத்தை கொடுத்து தன் பக்கம் இழுத்துக் கொள்வான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாகவே ஒவ்வொரு மனிதர்களும் ரிசுக்கை தேடி அலைகிறார்கள், பொருளாதாரத்தை தேடி அலைகிறார். எதற்கு தேடி அலைகிறார்கள்? தன் குடும்பத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி, தன் குழந்தைகளை பாதுகாப்பதற்காக வேண்டி, தங்களுடைய பெற்றோர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி பொருளாதாரத்தை தேடி ரிசுக்கை தேடி அலைகிறார்கள். அல்லாமா இப்னு கையூம் ரஹ்மத்துல்லாஹ் கூறுகிறார்கள், 4 விஷயங்கள் ஒரு மனிதனுக்கு இருக்கும் என்று சொன்னால், அந்த 4 விஷயத்தை அந்த மனிதன் தொடர்ந்து செய்வான் என்று சொன்னால், அந்த மனிதனை தேடி ரிசுக்கு அல்ல அவர்களுக்கு தேடி கொடுப்பான். அந்த மனிதன் ரிசுக்கு தேடி போக தேவையில்லை, ரிசுக்கு அவர்களை தேடி வரும் என்பதாக இப்னு கையூம் ரஹ்மத் அவர்கள் கூறுகிறார்கள். என்ன 4 விஷயங்கள்? முதலாவதாக கூறுகிறார்கள், ஒரு மனிதன் தஹஜ்ஜத்துடைய தொழுகை, கியாமுல் லைல், இரவுடைய நேரத்துடைய தொழுகைகளை பரிபூர்ணமாக தொடர்ந்து தொழுவான் என்று சொன்னால், பேருக்கு வெள்ளிக்கிழமை, வருஷத்துக்கு ஒரு தடவை, ரமலானில இப்படிதான் இல்லாம தொடர்ந்து சாஹிபு தர்த்தீபாக ஒரு மனிதன் தஹஜ்ஜத்துடைய தொழுகை, நடுநிசையுடைய தொழுகை ஒரு மனிதன் தொடர்ந்து தொழுவான் என்று சொன்னால், அந்த மனிதனுக்கு அல்லாஹ் ரிசுக்கை தேடி சென்று அல்லாஹ் கொடுக்கிறான். இரண்டாவதாக இப்னு கையூம் ரஹ்மத்துல்லாஹ் கூறுகிறார்கள், அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலும் சொல்கிறான், வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், சஹருடைய நேரத்திலே இஸ்திக்ஃபார் செய்வது. எப்பங்க? சஹருடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்வது. சுபுஹுடைய பாங்கு சொல்லுவதற்கு 10 நிமிடத்திற்கு முன்னால் எப்படி நம்முடைய அந்த ரமலானுடைய மாதத்திலே சஹருடைய நிய்யத்தை வைக்கிறோம், அதே போன்று சஹருடைய நேரத்திலே அந்த மனிதன் தன் பாவத்தை நினைத்து இஸ்திக்ஃபார் செய்கிறான். அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் மின் குல்லி தம்பின் வ கதீஅத்தின் வ அத்தூபு இலைஹி என்கிற அந்த துஆவை ஓதி இஸ்திக்ஃபார் செய்வான் என்று சொன்னால், அந்த மனிதனுக்கு அல்லாஹ் ரிசுக்கு தேடி வருகின்ற சூழலை அல்லாஹ் உருவாக்கி கொடுக்கிறான். மூன்றாவதாக இப்னு கையூம் ரஹ்மத்துல்லாஹ் கூறுகிறார்கள், சதக்காக்கள் அதிகமாக செய்யணும். ஒரு மனிதன் சதக்கா அதிகமாக செய்கின்ற பொழுது அவருக்கு அல்லாஹ் ரிசுக்கன் வாசியா, ரிசுக்கை விசாலமாக அல்லாஹ் தருகிறான். தேடி போக தேவை, அவர்களை தேடி ரிசுக் வரும் என்பதாக இப்னு கையூம் ரஹ்மத்துல்லாஹி கூறுகிறார்கள். அதிகமான சதக்காக்கள் செய்யணும். மூணாவதாக, இப்ப நம்ம என்ன யோசிக்கிறோம், நம்மகிட்டயே ரிசுக் இல்லையே, பொருளாதாரம் இல்லையே, செல்வம் எப்படி சதக்கா செய்வது? இப்ப சதக்கா என்பது ஜக்காத்துக்குத்தான் கணக்கு இருக்கிறது, சதக்காக்கு கணக்கு கிடையாது. 1 ரூபாவும் கொடுக்கலாம், 10 ரூபாவும் கொடுக்கலாம், 5 ரூபாவும் கொடுக்கலாம், 100 ரூபாவும் கொடுக்கலாம். சதக்காவுடைய ஹிசாபை அந்த ஹதீஸ் சொல்கிறது. நான்காவதாக இப்னு கையூம் ரஹ்மத்துல்லாஹி கூறுகிறார்கள், திக்ருல்லா, அல்லாஹுடைய திக்ரை மொழிவது. காலை மாலை சுபுஹுக்கு பிறகு இவ்வளவு என்பதாக நிர்ணயம் செய்து திக்ரை செய்வது. அதே போன்று பஅதுல் அசர், அசருக்கு பிறகு திக்ர் செய்வது. அந்த திக்ர் என்பது ஏனாதான் என்பதாக செய்யக்கூடாது, தொடர்ந்து தர்த்தீபாக செய்யணும். காலையில திக்ர் செய்யணும், மாலையில திக்ர் செய்யணும். தொடர்ந்து திக்ர் செய்கின்ற பொழுது அந்த மனிதனை தேடி ரிசுக் வரும் என்பதாக இப்னு கையூம் ரஹ்மத்துல்லாஹி கூறுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நான்குடைய அமல்களை தொடர்ந்து செய்கின்ற பொழுது நாம் ரிசுக்கு தேடி போக தேவையில்லை, ரிசுக்கு நம்மை தேடி வருவதாக ஷேக் அவர்கள் எழுதுகிறார்கள், பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நான்குடைய அமல்களை தொடர்ந்து செய்கின்ற தௌஃபீக் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.